ஆதிசிவா நல்ல மாயா பேச்சு கருப்பா நாட்டாமங்கலத்து ஆதிசிவா அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மா. நிறைய வருமானம் வரணும், நிறைய இழிச்ச எனக்கு நிறைக்க செக்கணும். அப்பா கடவுளே. வாங்கம்மா, வணக்கம். எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எந்த ஊர்ல இருந்துமா வரீங்க?
நான் தேனியிலேருந்து வரேன்.
தேனில இருந்து வரீங்களா? யார் உங்க பையனா? இது யார் உங்க அக்காவா?
ஆமா அக்கா.
சரி சரி. என்னம்மா ஜாதகமே பெருசா இருக்கு, இது யார் ஜாதகம்?
பையன், அவங்க பையனுக்கு கல்யாணம் பார்க்கணும். அவங்க தாத்தா ஜாதகம், அவங்க அப்பா ஜாதகம் எல்லாம் இதுல இருக்கு.
சரி, என்னம்மா சின்ன பையனா இருக்கு, இப்பயே கல்யாணம் பார்க்கணுன்ற? தாத்தா ஜாதகம் எல்லாம் வருது. என்னம்மா 1940ன்னு போட்டிருக்கு. அவர் செத்துட்டாரா இருக்காரா?
ம்.
செத்துட்டாரா? செத்தவருக்கு எதுக்குமா ஜாதகம் கொடுக்கணும்? என்னம்மா ஏமா உசுர வாங்குற காலையிலேயே? சரி. பத்தியா வராகியே சொல்றாமா, நல்லா இருக்குமா அவங்க அப்பாவுக்கு? பையன் சின்ன பையனா இருக்கம்மா, ஜாதகம் பார்க்க வந்து வேற எது விஷயமாமா?
பண்ற இதெல்லாம் தாங்க முடியல. அதுக்காக
என்ன பண்றமா? நல்லா தானம்மா இருக்க, என்ன பண்ற சொல்லு. சொல்லுமா, நீயா சொல்லுமா. அந்த பிள்ளை ரொம்ப சங்கடப்படுது சொல்லு. ஏமா அழுகுற? அழுகாதம்மா, எதா இருந்தாலும் அந்த அம்மா காப்பாத்தி கொடுத்துருவா. என்னம்மா? ராகு கேது சனி குரு சுக்கிரன் அருமையா இருக்கம்மா.
பண்றதெல்லாம் எப்படி சொல்றது, என் வாயால எப்படி சொல்றது? அதெல்லாம் வாயாலதான் சொல்லணும்.
வாயாலதான் சொல்லணும்.
அப்புறம் என்ன மூக்காலையா சொல்றது?
ஆனா அருமையா இருக்கு குடும்ப ஜாதகம். இது அப்பா ஜாதகமா? அப்பா ஜாதகமா? இதுக்கும் ஜாதகம் என்னங்க? அது அவங்க ஜாதகமா? அப்படி சொல்லி கொடுமா. ஒருமா அவங்க அப்பாவை பாத்துக்கிற எப்படி இருக்குன்னு. மொத்தம் 8 குழந்தை காட்டுதாம்மா.
ஆமா.
ஆமாவா இல்லையா? என்ன யோசிச்சு சொல்ற? 4 ஆம்பளை பையன், 3 பொம்பளை புள்ள, 1 தவறிடுச்சுமா. உண்மையா பொய்யா?
ஏமா சாதகம் அருமையா இருக்கம்மா. ராகு கேது சுக்கிர குரு வந்து 9வது இடத்த பார்த்துட்டு இருக்காரு. சுக்கிர வந்து 5வது இடத்துல இருக்க அருமையா இருக்கம்மா. உங்க வீட்டுக்காரருக்கு ஓஹோன்னு வாழ்வீங்களே.
இல்ல சாமி, என்ன இப்படி சொல்றீங்க? சாப்பாட்டுக்கே வழி இல்ல, கஞ்சிக்கே வழி இல்லாம இருக்கு.
என்னம்மா அப்ப நான் சொல்றது பொய்ன்றியா? என்னம்மா நீ அதை பார்த்தியா என்ன எப்படி இருக்காங்க அவங்க வாழ்க்கை?
இல்லையே, ஒண்ணும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லையே.
குரு நல்லா சுக்கிர வந்து நல்லா அருமையா அமோகமா இருக்காரம்மா, ரொம்ப பிரமாதமா இருக்காரு.
சுக்கிரன் எல்லாம் கரெக்டா தான் அங்கே இருக்காரு, இங்க இல்லையே.
வீட்டுல இல்லையா?
ஆமா,
ஏதோ தோஷம் இருக்குமா? அதை ஒரு தோஷம் கழிக்கணும், கழிச்சிருவோமா? அது கழிச்சா உங்களுக்கு பணமழையா கொட்டுமா, அருமையா இருக்கும்.
இப்படிதான் எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆனா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை இதெல்லாம். ஆமா,
எல்லா இடத்தையும் போயிட்டு தான் கடைசியில அங்க வந்தியா? ஏமா நான் 300 வருஷமா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன்.
300 வருஷமா
அப்புறம் என்னம்மா இதெல்லாம் தெய்வத்தோட சக்திமா, தியானத்திலே இருந்து நான் இப்படி இருக்கேம்மா. நான் சும்மா சாதாரண ஆள் கிடையாது. நீ இப்ப உங்க பரம்பரையோட ஜாதகத்தெல்லாம் கொண்டு வா, அவங்க பேரு ராசி பிறந்த தேதியெல்லாம் கிளீனா சொல்லுவேன் நானு. சரி, இப்ப யாருக்கு பார்க்கணும்? வீட்டுக்காரர் ஜாதகம் இப்படி இருக்கு, பையனுக்கு பார்க்கணுமா?
பையனுக்கு பார்க்கணும். பையனுக்கு எடுத்து கொடு.
என்ன பையனுக்கு என்ன சின்ன பையனா இருக்காரு, கல்யாணம் கல்யாணம் பாக்குறீங்களா என்னம்மா?
ரெண்டு பிள்ளை எனக்கு கல்யாணத்துக்கு தான் பார்க்கறேன்.
சரி
பையன் சரியில்லை,
சரி, என்ன பையன் சரி நல்லா தானே மூக்கு மூலியமா நல்லா தானே இருக்கியா?
எல்லாம் பொம்பளை மாதிரி ஒரு மாதிரி இருக்கான்.
பொம்பளை மாதிரி இருக்கானே.
ஆமா,
என்னம்மா பொறுமா பாப்புறோம் எப்படி இருக்கு நம்மளுக்கு? அதுக்கு எது பாப்பாங்க கிட்ட வாப்பா. ஒரு தாயத்து மந்திரிச்சு 11,001 ரூபா செலவு வரும்பா. அவனை நான் மாத்தி கொடுத்துட்றேன், ஆம்பளை சிங்கமா ஆக்குறேன். அவனுக்கு சேருவாரோட சேர்ந்து அப்படி ஆயிட்டா. இப்படி சொல்லி நிறைய பேர் ஏமாத்துறவங்க இருக்காங்கம்மா. அப்படியெல்லாம் ஏமாந்துடாதீங்க. என்ன இது வந்து இயற்கை. இது வந்து இயற்கை தான். அந்த ஈசனா கொடுத்த வரம். என்ன இதை வந்து மாத்த முடியாது. இது வந்து மனநோய் கிடையாது. இது வந்து வேணுங்கன்னு பண்றது கிடையாது. இது தெரிஞ்சு பண்றது கிடையாது. இது தெரியாமையும் பண்றது கிடையாது. இது வந்து அந்த ஈசனா வந்து அந்த ஈசனும் அந்த ஈஸ்வரியும் சேர்ந்து பிறந்திருக்காங்க அவங்க உங்க வீட்டுல. நீங்க கொடுத்து வச்ச உங்க குடும்பத்துல எல்லா குடும்பத்திலயும் வந்து இப்படி பிள்ளைங்க பிறக்காது. திருநங்கன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? கேள்விப்பட்டிருக்கியா? அந்த ஒரு இதுல சேர்ந்த பையன் இந்த பையன். ஓய், அதுக்கு என்ன பண்ணணும்? பூஜை பண்ணினாலோ, தாயத்து மந்திரிச்சு போட்டாலோ, கோயில் குளத்தை கூட்டு போனாலோ, கிடா வெட்டி மொட்டை எடுத்தாலோ, இல்ல நீ ஒரு கையை வெட்டி கொடுத்தாலோ இதை வந்து மாத்தவே முடியாது. என்ன இது வந்து இயற்கையா வாருது. இது வந்து தெய்வமா கொடுத்தது.
இது வந்து உன் குலதெய்வம் வந்து உங்க வீட்டுல பிறந்திருக்குன்னு நினைச்சுக்க. நீ பண்றது அவனுக்கு வந்து 10,000 20,000 செலவழிச்சு நீ ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனாலும் வேற எங்க கூட்டு போனாலும் இது வந்து மாறாது. என்ன நீ உன் மனசு புரியுது, சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எல்லாம் கேவலமா பேசுறாங்க, எங்கேயுமே போக முடியல, எங்கேயுமே கூட்டுக்கு போக முடியல, எங்கேயுமே கூட்டுக்கார முடியல, தப்பு தப்பா அவங்க படிக்கிற பசங்க எல்லாம் பேசுறாங்கன்னு சொல்ல. அறிவு உள்ளவங்க அப்படி பேச மாட்டாங்க, அதை தெரிஞ்சவங்க வந்து பேச மாட்டாங்க. இது வந்து என்ன நான் உனக்கு எப்படி சொல்றது, படிச்சிருக்கியா? படிச்சிருக்கீல்ல, படிச்ச பிள்ளை உனக்கு கொஞ்சமா தெரியும்ல. எக்ஸ் எக்ஸ்ன்னு சொன்னா ஆணு, எக்ஸ் ஒய்ன்னு சொன்னா பெண்ணு. ஓய், அவன் பாக்குறதுக்கு ஆண் மகனா இருந்தாலும் அவன் நடப்பு பூரா பெண் மகனா தான் இருப்பான். அது வந்து அவனை நம்ம குறை சொல்லக்கூடாது, அவனை வந்து கிண்டல் கேலி பண்ணாதீங்க. ஓய், அவனை நீங்க பண்ண வேண்டிய என்ன விஷயம் தெரியுமா? வீட்டை விட்டு மட்டும் வெளியேத்தாம இருங்க. வீட்டை விட்டு வெளியேத்தினா அவன் வாழ்க்கையே இல்லாம போயிடும். ஓய், இப்படியே உன் வீட்டுல வச்சு உன் பிள்ளை ஒரு ஊனமுற்ற குழந்தை, ஒரு கண்ணு தெரியாத குழந்தை, ஒரு கையில குழந்தை வீட்டுல பண்ணுவ, நீ என்ன பண்ணுவ? வச்சு பாப்பையில பாப்பையில. அதே மாதிரி அந்த குழந்தைய நினைச்சு வீட்டுல வச்சு கஸ்டடியில வச்சு வளர்த்துக்க. ஓய், அந்த பிள்ளை எங்கேயுமே போகாது. உன்னைய கடைசி காலத்துல இப்படி பிள்ளை தான் உன்னைய காப்பாத்தும். புரியுதா? இப்படி பிள்ளை தான் காப்போம். அப்படியே நீ வீட்டை விட்டு வெளியேத்துனா ரோட்ல போய் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பிச்சை தான் எடுத்து காசு வாங்கும். அப்படி உன் பிள்ளைய பார்க்கணும்னு நினைக்கிறியா? தெருவில் நின்று நைட் நேரம் போய் சேலையை கட்டி தெருவில் நின்று பொழைக்கணும் அந்த பிள்ளைய பார்க்கணும்னு நினைக்கிறியா? அதுலயும் நல்ல திருநங்கை கிட்ட போய் சேர்ந்தா பரவாயில்ல, அந்த குழந்தை வாழ்க்கை நல்லா இருக்கும். படிக்க வச்சு நிறைய வாழ்க்கை கொடுத்து நல்லபடியா பாக்குறதுக்கு எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் தப்பான இடத்துல வச்சா இவனை மிஸ்யூஸ் பண்ணி இவனை பிச்சை எடுக்க விட்டு இவனை தப்பான தொழில் பண்ண விட்டு பணம் அவங்க சம்பாரிச்சு கழுத்துல காலு நகை நட்டை போட்டுக்கிட்டு அவங்க உட்காந்துருப்பாங்க. உன் பிள்ளை ஏனாம போயிடும். உனக்கு இன்னும் கேவல அசிங்கம், உன் குடும்பத்துக்கு இன்னும் கேவல அசிங்கம். உலகம் 1000 பேசல, உன் பிள்ளை எப்படி உனக்கு தெரியும்ல? அப்படி உன் பிள்ளை இப்படின்னு நினைக்கிறியா? நல்லபடியா பாத்துக்கணும்ல. உன் பிள்ளை உன் கஸ்டடியிலே வச்சுக்க, வீட்டை விட்டு வெளியேற்றாத, நல்லா படிக்க வை, நல்லா சொல்ல கேட்க வை. உன் வீட்டுல என்ன இருக்கோ அதை கொடுத்து நல்லபடியா வளர்க்க. அவன் பிடிச்சது மாதிரி அவன் இருக்கட்டும். அவன் வேட்டி கட்டுனா வேட்டி கட்டட்டும், சட்டை போட்டா சட்டை போட்டும், பொம்பளை ட்ரெஸ் போட்டோம்னா போட்டு இருக்கட்டும். அதை பத்தி தப்பா அவன் நீ நினைக்காத. ஓ, எங்க ஒரு வராகியே கடிக்கிறா பாரு. ஓய், அதுக்காக போய் யாரும் அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க சொந்தக்காரங்க சொல்றாங்க படிக்கிறவங்க சொல்றாங்கன்னு சொல்லாதீங்க. நிறைய பிள்ளைங்க வாழ்க்கை இப்படிதான் கெட்டு போகுது. நிறைய பிள்ளைங்க வாழ்க்கை தெருவில் நின்று இந்த அளவுக்கு ஆகி போகுது. அதை அப்படி பண்றது அவனை வேணும்னா பண்ற இல்ல, வேணும்னு பண்றது. அது இயற்கையா கடவுள் கொடுத்தது. ஓ, இயற்கையா கொடுத்து அவனோட ஹார்மோன் வந்து பெண்ணோட பெண் தன்மை ஹார்மோன் அவனுக்கு கொஞ்சம் கூடுதலா இருக்கு, அவ்வளவுதான். ஓய், அதை வந்து நீ தப்பா நினைச்சுக்கிறாத. நீ அவனை நல்லபடியா வளர்த்து நல்லபடியா உன் கூடயே வச்சுக்க. உனக்கு முடியாத காலத்துக்கு இப்படி பிள்ளைங்க பார்க்கும். நல்ல ஆரோக்கியமான பிள்ளைங்க, ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள பார்க்கணும்னு சொல்ல முடியாது. இப்படி பிள்ளைங்க வந்து இது வந்து அன்புக்கு கட்டுப்படுத்த பிள்ளைங்க. ஓய், அதனால இப்படி பிள்ளைகளை வந்து உன் கைப்பக்குவமா வச்சுக்க, வளர்த்துக்க. தெருவுல பிச்சை எடுக்க விட்டுறாதம்மா தயவு செய்து. நிறைய ஃபேமிலியில இப்படி வெளியே அடிச்சு விரட்டி விட்டுறாங்க. கடைசியில போய் தெருவில் நின்று அடுத்தடுத்து வேற வேற பெரிய பெரிய தப்பா நிறைய நல்ல திருநங்கி இருக்காங்க. ஓய், தப்பான திருநங்கை போய் மாட்டிக்கிடுச்சுன்னு வை, உன் பிள்ளை வாழ்க்கை நரகமா ஆயிரும். ஓய், உண்மையா நீ பெத்தது உண்மை, நீ தானே பெத்த. அந்த பிள்ளை இப்படி காரணத்துக்கு ஆரம்பம் நீன்னு சொன்னா நீ ஏத்துக்கிறியா?
ஏத்துக்க. ஏன் நீ தானே பெத்த. அப்போ ஓ மேல தப்பா இந்த பிள்ளை மேல தப்பா? ஓ மேல தப்பு இல்ல, அது வந்து இறைவன் கொடுத்தது. ஓய், இதை வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. ஆகையால் நல்லபடியா பார்த்து இப்படி நிறைய நிறைய சாமியார் இருக்காங்க, அதை கட்டி வரும் இதை கட்டி வரும் பணம் சம்பாதிக்கிறாங்க. அப்படி இடத்துல கூட்டு போகாம நல்ல படிப்பு கொடு அவனுக்கு, நல்லபடியா அவன் இஷ்டத்துக்கு இருக்கட்டும், வீட்லயே வச்சுக்க. வெளியில விட்ட அந்த குழந்தை ஒண்ணுக்கு ஆகாம போயிருமா. ஓய், வீட்டுல இருந்து இது வந்து குழந்தை வந்து தெய்வமா உனக்கு வந்து பிறந்திருக்கு. தெருவுல பார்த்தா ஓடி போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறீங்க, திருநங்கையை பார்த்தா வீட்டுல இருந்து அடிச்சு விரட்டுறீங்க. அது எந்த விதத்துல நியாயம் சொல்லு?
புரியாம அந்த புரியுற மாதிரி சொல்லிருக்கீங்க சார்.
சொல்லியிருக்கல. இனிமேலு அந்த குழந்தைய உன் வீட்டுல வளர்ச்சி, உன் குலதெய்வம் உன் வீட்டுல பிறந்திருக்குன்னு நினைச்சு நல்லபடியா வளர்த்துக்கோ. உன் வாழ்க்கை அருமையா இருக்கும். இந்த குழந்தை வளர வளர உன் வீட்டுல எந்த குறையும் வராது. சீரு சிறப்புமா செல்வாக்கோட வளருவ. போதுமா? இந்தாப்பா விபூதி வாங்கிக்கப்பா.
சாமி சாமி, ஒரே ஒரு சந்தேகம்.
என்னம்மா உனக்கு சந்தேகம்?
இல்ல, ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன்.
சொல்லுமா.
அவன் நல்லா கோடி கோடியா சம்பாதிக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா சாமி? கட்டத்துல பார்த்து சொல்லுங்களேன்.
கோடி கோடியா சம்பாதிக்கணுமா? உங்களை திருத்தவே முடியாதுடா. ஓடி போற கம்பெடுத்து அடிச்சு விடுவே. இவ்வளவு கோளாறு சொல்லி திருப்பி உங்க திருத்த முடியாத வந்து அமையறீங்க. என்கிட்ட வந்து மாட்டுறீங்க. காலையில எப்படி வந்து அமைச்சிருக்கு? காணிக்கை வச்சிட்டு போயிருக்காங்க, காணிக்கையில வச்சிருக்கானுங்க. ஓடுங்கடா.